நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மேலும் விக்கிரவாண்டியில் நடைபெறும் கட்சியின் முதல் மாநாட்டிற்கும் போலீசார் அனுமதி வழங்கியுள்ளனர். அதாவது தமிழகத்தில் திமுக மற்றும் அதிமுக தலைவர்களாக இருந்த அறிஞர் அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, மு க ஸ்டாலின் போன்றவர்கள் தமிழகத்தில் ஆட்சியை பிடித்து மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தை முன்னோக்கி கொண்டு சென்றதில் முக்கிய பங்கு வகித்து வருகின்றனர். இரண்டு திராவிட கட்சிகளும் போட்டி போட்டுக்கொண்டு ஒன்றை விட ஒன்று மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் செய்து வருகின்றனர். கல்வி அறிவிலும் தமிழகத்தை முன்னோடியாக கொண்டு சென்றுள்ளனர். இந்த நிலையில் இந்த திராவிட கட்சிகளுக்கு போட்டியாக பல கட்சிகள் வந்தாலும் அந்த கட்சிகள் காலப்போக்கில் திமுக அதிமுகவுடன் இணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் விஜயகாந்த், கமலஹாசன் ஆகியோர் பிரம்மாண்டமாக கட்சி தொடங்கிய நிலையில் இரண்டு கட்சிகளும் திராவிட கட்சியின் கூட்டணிக்காகவும் காத்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் தான் 100 கோடி ரூபாய்க்கு மேல் ஒரு படத்திற்கு சம்பளமாக பெற்று வரும் விஜய் அரசியல் களத்தில் குதித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு தேர்தல் தான் தனது இலக்கு எனவும் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தில் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியினுடைய பெயரையும் பதிவு செய்துள்ளார். அடுத்ததாக கட்சிக்கான கொடி மற்றும் பாடல்களையும் வெளியிட்டுள்ளார். மாநாடு தொடர்பான அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளார். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் தான் விஜய்க்கு ஒரே நாளில் 2 மாங்காய் அடித்துள்ளார். முதலாவதாக தேர்தல் ஆணையத்தால் தமிழக வெற்றி கழகத்தின் அங்கீகாரம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மற்றொன்று விக்கிரவாண்டியில் செப்டம்பர் 23ஆம் தேதி மாநாடு நடத்த போலீசார் நிபந்தனைகளோடு அனுமதியும் வழங்கியுள்ளனர். இது தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், பிற்போக்கு எல்லா உயிர்க்கும் என்ற அடிப்படை கோட்பாடோடு நாம் அரசியலை அணுகுவதும் ஒருவித கொள்கை கொண்டாட்டமே. எனினும் முழுமையாக கொண்டாட்டத்திற்காகவும் அரசியல் கட்சிக்கான சட்டப்பூர்வமான பதிவுக்காகவுமே நாம் இதுவரை காத்திருந்தோம். இப்போது அதற்கான அனுமதியும் கிடைத்துவிட்டதாக மகிழ்ச்சியோடு தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக வெற்றி கழகத்தை அரசியல் கட்சியாக பதிவு செய்வதற்காக கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி இந்திய தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பித்திருந்ததாகவும் அதனை சட்டப்பூர்வமாக பரிசீலித்த நமது நாட்டின் தேர்தல் ஆணையம் தற்பொழுது நம் தமிழக வெற்றி கழகத்தை ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்து தேர்தல் அரசியலில் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக பங்கு பெற அனுமதி வழங்கியுள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த செய்தியை இதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் எனவும் விஜய் அவர்கள் கூறியுள்ளார். திசைகளை வெல்லப்போவதற்கான முன்னறிவிப்பாக இப்போது முதற்கதவு நமக்காக திறந்திருக்கிறது. இச்சூழலில் நம் கழகத்தின் கொள்கை பிரகடன முதல் மாநில மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் தொடங்கியுள்ள நிலையில் அது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை காத்திருங்கள் எனவும் தெரிவித்துள்ளார். தடைகளை தகர்த்தெறிந்து கொடி உயர்த்தி கொள்கை தீபம் ஏற்றி மற்றும் தமிழக மக்களுக்கான தலையாய அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் வலம் வருவோம், வெற்றி கொடியேந்தி மக்களை சந்திப்போம் எனவும் விஜய் அவர்கள் கூறியுள்ளார். இதனிடையே விக்கிரவாண்டியில் செப்டம்பர் 23ஆம் தேதி மாநாடு நடத்த போலீசார் அனுமதியும் கொடுத்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.